வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
சார் வணக்கம்.
வணக்கம்.
வழக்கம் போல நம்ம கமெண்ட் ஷோக்கு நிறைய ஆதரவு வந்துகிட்டே இருக்கு சார். நிறைய கேள்விகள் மக்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஆமா,
நமக்கு தான் டைம் இருக்காதுன்னு நினைக்கிறேன், அவ்வளவு கேள்விகள் வந்துகிட்டு இருக்கு.
நிச்சயமா ரொம்ப நிறைய நல்ல கேள்விகள் வருது. அது நான் நேற்று குரு பூர்ணிமா தேதி இன்னைக்கு இன்னைக்கு சொன்ன மாதிரி சில கேள்விகள் நம்மளை எஜுகேட் பண்ணிக்கிறதுக்கும் மறந்து போன சில விஷயங்களை நினைவுபடுத்துவதாகவும் இருக்குங்கிறதுனால ரொம்ப பலனுள்ளதா இருக்கு. அது அவர்களுக்கு மட்டுமல்ல நமக்கும் பலனுள்ளதா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
உண்மைதான் சார். போன வாரம் வந்து இந்த XIRR அப்புறம் அப்சல்யூட் ரிட்டர்ன் அதை பத்தின கேள்வி நிறைய வந்திருக்கு. நம்ம இந்த வாரம் டிஸ்கஸ் பண்ணலாம்னு சொல்லியிருந்தோம் சார்.
கரெக்டா.
அதுக்கு முன்னாடி அண்ணாமலைங்கிற நேயர் வந்து arbitrage funds, alternative investment funds அதுக்கான டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காருங்க சார்.
சி ஆர்பிட்ரேஜ் ஃபண்ட் அப்படிங்கிறது வந்து ரெண்டு அபரேஷன்ஸுக்கு நடுவுல இருக்கக்கூடிய அந்த அந்த to take advantage of the aberration, அதாவது ரெண்டு சந்தையில் இருக்கக்கூடிய விலை வித்தியாசத்தை பயன்படுத்தி கொண்டு குறைவாக இருக்கக்கூடிய சந்தையில வாங்கி அதிகமா இருக்கக்கூடிய சந்தையில விற்கிறது, அல்லது அதிகமா இருக்கக்கூடிய சந்தையில வித்து குறைவா இருக்கக்கூடிய சந்தையில வாங்கி சரி செய்வது. இது எப்படி சார் நடக்கும்னு கேட்கலாம். இரண்டு மூன்று விதங்கள்ல நடக்கலாம். ரொம்ப எளிமையா சொல்லணும்னா ஒரு ஐடிசினுடைய பங்கினுடைய விலை மும்பை பங்கு சந்தையில நானூத்தி இருபது இருக்கு, தேசிய பங்கு சந்தையில நானூத்தி இருபத்தி ஒண்ணுன்னா இங்க நானூத்தி இருபதுக்கு வாங்கி அங்க நானூத்தி இருபத்தி ஒண்ணுக்கு விற்பாங்க. ஒரு ரூபாய் தானே லாபம் நீங்க நினைக்கலாம்.
ம்.
ஆனால் லட்சக்கணக்கான பங்குகள் வாங்கி விற்கும் பொழுது அது அந்த லாபமும் அதிகமா இருக்கும். பட் அப்படி எல்லாரும் பண்ண முடியுமானா முடியாது. ஏன்னா நீங்க தேசிய பங்கு சந்தையில விற்கிறீங்கன்னா அதுக்கு டெலிவரி தனியா கொடுத்தாகணும். மும்பை பங்கு சந்தையில வாங்கினதுக்கு நீங்க பணத்தை கட்டி ஆகணும். ஸோ இந்த டெலிவரி மறுநாள் தான் வரும், இதை கிராஸ் பண்ண முடியாது. டி பிளஸ் ஜீரோ செட்டில்மெண்டா இருந்தா கூட மும்பை பங்கு சந்தை வேறு, தேசிய பங்கு சந்தை வேறு, இந்த ரெண்டுக்கும் தனித்தனி கிளியரிங் கார்பரேஷன் இருக்கு, ஒரே கிளியரிங் கார்பரேஷன் கிடையாது. அதனால வந்து சாதாரணமான எல்லாரும் பண்ண முடியாது. பெரும் முதலீட்டாளர்கள் அல்லது நிறுவனங்கள் வந்து இதை பண்ணலாம். சாதாரணமானவர்கள் பண்ணலாம். எப்படி பண்ணலாம்னா, நீங்க ஏற்கனவே நூறு ஐடிசி பங்கு கையில வச்சிருக்கீங்கன்னா அது இங்க நானூத்தி இருபத்தி ஒண்ணு விற்கலாம். நீங்க நாலாயிரம் நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பணம் வச்சிருக்கீங்க அப்படின்னா இங்க நானூத்தி இருபதுக்கு வாங்கலாம். நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் முதலீடுக்கு அந்த ஒரு ரூபாய் வித்தியாசம்ங்கிறது உங்களுக்கு அந்த இது கிடைக்கும் உங்களுக்கு மறுநாள் அப்படிங்கிறது. இது வந்து பெரிதாக பண்றவங்களுக்கு பலன் அதிகமாக இருக்கும். ஃபியூச்சர் இது ஒரு எளிமையா நான் சொல்றேன். இதை வந்து ஆர்பிட்ரேஜ் ஃபண்ட் எப்படி பண்ணுவாங்கன்னா, டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட்டுக்கும் கேஷ் மார்க்கெட்டுக்கும் இருக்க வித்தியாசத்துல லாபம் அடைய பார்ப்பார்கள். கேஷ் மார்க்கெட்ல இப்ப ஜேன் ஸ்ட்ரீட் பண்ணது இதுதான் கிட்டத்தட்ட.
ம்.
ஜேன் ஸ்ட்ரீட் பண்ணது ஆர்பிட்ரேஜ் தான். பட் அதை வந்து அவங்க செயற்கையாக ரொம்ப ஒரு ரொம்ப அதிவேகமாக அதை வந்து பண்ணாங்க. அதை ஒரு சாதாரணமாக ஹெட்ஜிங் மாதிரி பண்ணாம, ஆர்பிட்ரேஜ் மாதிரி பண்ணாமல் அதை வந்து ஒரு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு இயந்திரமாக வந்து அவர்கள் செய்தார்கள். செபியினுடைய முன்னாள் தலைவர் தலைவர் சொன்னது வந்து பலருக்கு பிடிக்கல. ஆனால் அவர் சொன்னது வந்து உண்மைங்கிறத நம்ம இன்னைக்கு யோசிச்சு பார்க்கணும். அதாவது நான் முன்னாலே சொன்னேன், இந்த பிரச்சனை வந்த பொழுது சட்டத்திட்டங்களுக்கு உட்படுத்தான் அவர்கள் எல்லாம் செய்திருக்கிறதுனால அது வந்து தவறுங்கிறத நிரூபிப்பது கஷ்டமா இருக்கும். ஆனால் தவறான தவறு. ஸோ சட்டத்திட்டங்கள் அதனாலதான் மாத்தி இருக்காங்க. இப்ப சமீப காலமாக நிறைய அந்த லாட் சைஸ் இன்க்ரீஸ் பண்றது, ரீட்டைல் இன்வெஸ்டர் லூஸ் பண்ணக்கூடாதுன்னு மாத்தி இருக்காங்க. Of course coming back to arbitrage fund. Arbitrage fund என்னன்னா, இன்னைக்கு வந்து ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்ல ரிலையன்ஸ் ஐடிசி வந்து நானூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் இருக்கு, கேஷ் மார்க்கெட்ல நானூறு ரூபாய் இருக்குன்னா கேஷ்ல நானூறுக்கு வாங்கிடுறது, ஃபியூச்சர்ஸ்ல நானூத்தி இருபத்தஞ்சுக்கு விற்கிறது, அஞ்சு ரூபாய் டிஃபரன்ஸ் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு பக்கம். இதே ரிவர்ஸாவும் பண்ணலாம். சப்போஸ் ஃபியூச்சர்ஸ்ல வந்து நானூத்தி இருபதுக்கு இருக்கு, நீங்க அதை வந்து வாங்கிக்கலாம். கேஷ் மார்க்கெட்ல வந்து இருக்கு நானூத்தி இருபத்தஞ்சு இருக்குன்னா கையில இருக்க ஷேரை வித்துட்டு அந்த நானூத்தி இருபதுக்கு நீங்க கவர் பண்ணது அந்த அஞ்சு ரூபாய் நீங்க பாக்கெட் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் ரெண்டுக்கும் முதலீடு செய்யணும். இதுக்கு மார்ஜின் கட்டணும், அதுக்கு மார்ஜின் கட்டணும். நீங்க அதை கவுண்டரா பண்ணும்பொழுது சில என்எஸ்சில அந்த மார்ஜினை ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்றாங்க. பட் பேசிக்கலி ரெண்டு சந்தைகள், ரெண்டு வேறு சந்தைகள், அது பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் என்எஸ்சியா இருக்கலாம், அல்லது என்எஸ்சிலேயே வந்து கேஷ் மார்க்கெட்டுக்கும் டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட்டுக்கும் இடையில் உள்ள வித்தியாசத்தை பயன்படுத்தி அதில் லாபம் அடைவது. அதனாலதான் நீங்க ஆர்பிட்ரேஜ் ஃபண்ட் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பிக்ஸ்ட் டெபாசிட்டுக்கு ஒரு ஆல்டர்னேட் மாதிரி பெரும்பாலான மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்லுவாங்க. அது ஆக்சுவலா ஆல்டர்னேட்டிவ் இல்லை, ஏன்னா அது பிக்சட் ரிட்டர்ன் கிடையாது. ஆனால் கொஞ்சம் பாதுகாப்பானது, ஹெட்ஜிங் கூட பண்ணுவாங்க. கையில இருக்க பங்குகளை விற்கிறது அதிக விலையில இன்னொரு சந்தையில, அதுல லாபத்தை சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் இந்த ஆர்பிட்ரேஜ் ஃபண்டோட ரிட்டர்ன்லாம் ஏழு எட்டு பர்சன்ட்ல இருந்து ஒன்பது பத்து பர்சன்ட் இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும். சில நேரங்கள்ல அதோட கொஞ்சம் அதிகமா இருக்கும். இதுதான் ஆர்பிட்ரேஜ் ஃபண்ட். இது வந்து ஆல்டர்னேட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டுங்கிறது இது வந்து பெரும் முதலீட்டாளர்களுக்கானது. ஏன் எல்லாரும் பண்ணக்கூடாதான்னு கேட்கலாம், பண்ணலாம். அதனுடைய ரிஸ்க் அதிகம். ஏன்னா அது வந்து வழக்கமான ஒரு வளமையா நம்ம ரெகுலரா இருக்கக்கூடிய முதலீடுகளிலிருந்து மாறுபட்டு வித்தியாசமான முதலீடுகளாக இருக்கும். சில ஆல்டர்னேட் ஃபண்ட் எல்லாம் வந்து ஒரு ஆர்ட்ல இன்வெஸ்ட் பண்ற ஃபண்ட் எல்லாம் வெளிநாடுகள்ல இருக்கு. எம் எஃப் ஹுசைனுடைய பெயிண்டிங் ஒன்ல நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா அது நாலு கோடிம்பாங்க. நாலு கோடிக்கு அது வந்து அந்த குதிரையினுடைய படமே, அது குதிரைன்னு யாரோ சொன்னாதான் தெரியும், புரியாது உங்களுக்கு. ஆனால் அதற்கு ஒரு வாங்குபவங்க இருப்பாங்க, விற்கிறவங்க இருப்பாங்க. அது ஒரு வித்தியாசமான market, high risk market. M F Hussain இருக்கும் பொழுது நாற்பது லட்சமா இருந்தது, அவர் இறந்த பிறகு நாலு நாலு கோடியா மாறும். ஏன்னா புதிதாக வரைவதற்கு அவர் இல்லை. இது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். பட் பொதுவாக ஆல்டர்னேட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியாவில் அது வந்து செபியால் வரைமுறைப்படுத்தப்பட்டது. ஏஎஃப் ரெகுலேஷன் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல கொண்டு வந்தாங்க. பத்து ஆண்டுகளுக்கு முன்பு alternate investment fund, alternative investment fund regulation அப்படிங்கறத கொண்டு வந்தாங்க. அது வந்து ஒரு ட்ரஸ்ட்ங்கிற மாதிரி தான். மியூச்சுவல் ஃபண்ட் எப்படி ட்ரஸ்டோ அந்த மாதிரி இது ஒரு ட்ரஸ்ட்ங்கிற அடிப்படையில அது இருக்கலாம், இல்ல கம்பெனியா இருக்கலாம், எல்எல்பியா இருக்கலாம். அந்த மாதிரி ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல் அல்லது இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸுக்கு குறைந்தபட்ச முதலீடுங்கிறது சாதாரணமாக ஒரு கோடி ரூபாய். அதுக்கு விதிவிலக்குகள் உண்டு. அக்ரெடிட்டட் இன்வெஸ்டர்ஸ்னு ஒண்ணு இருக்கு. அது நீங்க அந்த இது பாஸ் பண்ணி அல்லது அந்த குவாலிஃபிகேஷன் இருந்ததுன்னா நீங்க கொஞ்சம் குறைவான தொகையை பண்ணலாம். பட் சாதாரண முதலீட்டாளர்கள் ஒரு கோடி ரூபாய் குறைந்தபட்ச முதலீடு. கன்வென்ஷனலான முதலீடுகள் இல்லாமல் வேறு முதலீடுகளில் பண்றாங்க. ஏன்னா ஹையர் ரிட்டர்ன் அதுல கிடைக்கும் ஒரு எதிர்பார்ப்பு. இது மூன்று விதமா பிரிச்சிருக்காங்க. Category one A F, category two A F, category three A F, மூன்று. கேட்டகரி ஒன்னுங்கிறது என்னன்னா venture capital fund, S M E fund, infrastructure fund, social venture fund அப்படின்னு நீங்க இந்த விசின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த இதுல விசி முதலீடு செய்திருக்கிறார்கள், அந்த விசி. கேட்டகரி டூங்கிறது private equity funds, real estate funds, debt funds இந்த மாதிரி உள்ளது. கேட்டகரி த்ரீங்கிறது டெரிவேட்டிவ்ஸ் பேஸ்ட் ஃபண்ட். அதே மாதிரி வந்து பைப்னு சொல்லுவாங்க, P I P, private investment in public equity, hedge funds, இந்த மாதிரி உள்ளதுல போடுறது. ஸோ இந்த மாதிரி மூணு கேட்டகரியா பிரிச்சிருக்காங்க. இது பெரும்பாலும் பெரிய முதலீட்டாளர்களுக்குங்கிறதுனால நம்ம இப்போதைக்கு இந்த அளவுக்கான விளக்கம் போதும்னு நான் நினைக்கிறேன்.
சிறப்புங்க சார், டீட்டெயிலாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நேயருக்கு.
எஸ் மீடியா டெக்னாலஜிஸ்ங்கிற அக்கௌண்ட்ல இருந்து சிடிஎஸ்எல் to CDSL டிரான்ஸ்ஃபர் பண்ணலாமான்னு கேட்டிருக்காரு.
ம் ம் நிச்சயமா பண்ணலாம். சி சிடிஎஸ்எல்ங்கிறது ஒரு depository, central depository services limited. அதே மாதிரி இந்தியாவில் இன்னொன்னு இருக்கு, மொத்தம் ரெண்டு இருக்கு. என்எஸ்டிஎல்னு இருக்கு, நேஷனல் செக்யூரிட்டிஸ் டெபாசிட்டரி லிமிடெட். என்எஸ்டிஎல்ங்கிறது தேசிய பங்குச்சந்தையினுடைய ஆதரவோடு துவங்கப்பட்டது. சிடிஎஸ்எல்ங்கிறது மும்பை பங்குச்சந்தையினுடைய பெரும்பாலான முதலீடோடு துவங்கப்பட்டது. ரெண்டுமே இந்த மாதிரி தான். ஆனால் இன்னைக்கு வந்து நீங்க சிடிஎஸ்எல்ல வாங்கி என்எஸ்டி என்எஸ்டிஎல் டெலிவரி கொடுக்கலாம், என்எஸ்டிஎல்ல இருந்து சிடிஎஸ்எல்க்கு டிரான்ஸ்பர் பண்ணலாம், சிடிஎஸ்எல் இருந்து என்எஸ்டிஎலுக்கு டிரான்ஸ்பர் பண்ணலாம், சிடிஎஸ்எல்லையே இன்னொரு சிடிஎஸ்எல் டிமேட் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்பர் பண்ணிக்கலாம். உங்களுடைய மனைவியுடைய கணக்கு அல்லது கணவருடைய கணக்கு சிடிஎஸ்எல் இருக்கு டிபி இல்லைன்னா டிரான்ஸ்பர் பண்ணிக்கலாம். என்எஸ்டிஎல் வாங்கி இருந்து என்எஸ்டிஎல் அக்கௌண்ட்டுக்கும் டிரான்ஸ்பர் பண்ணலாம். So N S D L to C D S L, C D S L to N S D L, N S D L to N S D L, C D S L to C D S L, எல்லா விதமான டிரான்ஸ்பரும் பாசிபிள். இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்எஸ்டிஎல்லும் சிடிஎஸ்எல்லும் அது ரெண்டும் வந்து ஒரு டெபாசிட்டரி. ஓகே, அதுக்கு கீழே டெபாசிட்டரி பார்ட்டிசிபென்ட் இருப்பாங்க, தரகு நிறுவனங்கள், டெபாசிட்டரி பார்ட்டிசிபென்ட், அவர்களிடம் தான் நீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்றீங்க. ஸோ அந்த புரோக்கர் அக்கௌண்ட் வந்து சிடிஎஸ்எல் மூலமாக டீல் பண்றாங்களா என்எஸ்டிஎல் மூலமாக டீல் பண்றாங்கிறத பொறுத்து தான் இந்த கேள்விகள் எல்லாம் எழுகிறது. பட் டிரான்ஸ்பர் நிச்சயமா பாசிபிள். அது பண்ணும் பொழுது சந்தையில் வித்து நீங்க டிரான்ஸ்பர் பண்ணா அது வந்து மார்க்கெட் டிரான்ஸ்பர். சந்தையில் இல்லாமல் சந்தைக்கு வெளியே உங்கள் மனைவிக்கோ கணவருக்கோ கிஃப்டா கொடுக்குறீங்கன்னா அது ஆஃப் மார்க்கெட் டிரான்ஸ்பர்னு சொல்லுவாங்க. அதுல நீங்க நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் வந்து ஆம், பண்ண முடியும்.
அதுக்கு ஏதாவது சார்ஜஸ் இருக்குமா சார்?
கட்டாயமா அதற்கான சார்ஜஸ் இருக்கு. அது வந்து குறைந்தபட்சம் இவ்வளவுன்னு இருக்குது, அதிகபட்சம் இவ்வளவுன்னு இருக்கு. நிறைய பிரிஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு வேறு எங்குமே டிமெட் கணக்கே இல்லை, உங்களிடம் ஒரே ஒரு டிமெட் கணக்கு தான் இருக்கு, அதுலயும் ஹோல்டிங் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் கீழே இருக்கு அல்லது ரெண்டு லட்சம் ரூபாய் கீழே இருக்கு அப்படின்னா அது ரெண்டு கேட்டகரியா பிரிச்சு பிஎஸ்டிஏ அக்கௌண்ட் சொல்லுவாங்க, பேசிக் சர்வீசஸ் டிமெட் அக்கௌண்ட். இந்த கணக்கு துவக்குவதற்கு வந்து எந்த விதமான கட்டணமும் வசூல் பண்ணக்கூடாது, ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வாங்கக்கூடாது, இப்படி பல சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட கணக்கு இருந்தாலோ அல்லது உங்களுடைய ஹோல்டிங்குடைய மதிப்பு ஐம்பதாயிரத்துக்கு மேலேயோ ரெண்டு லட்சத்துக்கு மேலேயோ இருந்தால் அதுக்கு கட்டணங்கள் விதிக்கப்படும். ஆண்டு கட்டணம், ஆண்டுக்கு ஒரு முறை, அது மாதிரி டிஏ கட்டணம். ஆனா வித்து வாங்கினா வாங்குறதுக்கு எதுக்குமே சார்ஜஸ் கிடையாது. உள்ள வந்து விழுகும் பொழுது, வெளியேறும் பொழுது அதற்கு கட்டணங்கள் உண்டு. அது ரொம்ப நாமினலா இருக்கும் அந்த கட்டணங்கள்.
ஓகேங்க சார்.
நார்மலா பத்து பதினைந்து ரூபாயிலிருந்து முப்பது முப்பத்தைந்து ரூபாய் அந்த மாதிரி இருக்கலாம் ஒவ்வொரு புரோக்கிங் கம்பெனியை பொறுத்து.
அது அமௌண்ட்டை பொறுத்து மாறுமா சார், இல்லை ஒரு டிரான்சாக்ஷனுக்கு இவ்வளோதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குமா சார்?
இல்ல, குறைந்தபட்சம் ஒரு டிரான்சாக்ஷன் இவ்வளவுன்னு இருக்கு. அதே சமயத்துல அதிகமா நீங்க பெரிய அளவுல கோடிக்கணக்கில் பண்ணும் பொழுது அதற்கு வந்து அது பெர்சன்டேஜ் பேசிஸ்ல போகும். அந்த பெர்சன்டேஜையும் பல நிறுவனங்கள் கேப் பண்ணிருக்காங்க. இது வந்து ஆயிரம் ரூபாய் தான், ரெண்டாயிரம் ரூபாய் தான், அது நீ எவ்வளவு பண்ணாலும் இவ்வளவுதான், அதுக்கு மேல வராது அப்படின்னு. ஸோ அதுவும் இருக்கு.
பாலமுரளிங்கிற நேர் வந்து சில கம்பெனிகள் வந்து டிவிடெண்ட் அவருக்கு வரலையா சார், இப்போ என்ன பண்றதுன்னு கேட்டிருக்காரு.
ஓகே, டிவிடெண்ட் வந்து உங்களுக்கு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள் வரல அப்படின்னா வந்து நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஓகே, அது வந்து Registrar and share transfer agent, company ரெண்டு பேருக்குமே நீங்க அதை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். எடுத்த உடனே நம்ம செபிக்கு போகணும்னோ என்எஸ்சி பிஎஸ்சிக்கு போகணும்னோ மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸுக்கு போகணும்னோ கிடையாது. ஓகே, ஸோ நீங்க வந்து ஆர்டிஏட்ட கான்டாக்ட் பண்ணலாம். Registrar and share transfer agent அவருக்கு வந்து இமெயில் அனுப்பிச்சீங்கன்னா என்னுடைய போலியோ நம்பர் இது, அல்லது என்னுடைய டிமேட் கணக்கு அதனுடைய எண் இது, என்னுடைய பெயர் இது, இவ்வளவு பங்குகள் வைத்திருக்கிறேன், இதுல எனக்கு டிவிடெண்ட் நீங்க இவ்வளவு டிக்ளேர் பண்ணி இவ்வளவு நாள் ஆச்சு எனக்கு இன்னும் வரல, ஸோ அதை நீங்க எனக்கு வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லி மெயில் அனுப்பிச்சீங்கன்னா அவர்கள் அதுக்கு பதில் அனுப்புவார்கள். குறித்த காலகட்டத்திற்குள் உங்களுக்கு வந்து அவங்க பதில் சொல்லலைன்னா அதை அடுத்த கட்டமாக நீங்க வந்து ஸ்கோர்ஸ், நான் சொன்னேன் இல்லையா, செபியினுடைய இணையதளம் கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்றதுக்குன்னே ஸ்கோர்ஸ் அப்படின்னு ஒரு எஸ்சிஓஆர்இஎஸ் அப்படின்னு இருக்கு. அந்த செபியினுடைய இணையதளத்துல போய் நீங்க உங்களுக்கு ஒரு கணக்கு ஒரே ஒரு முறை மட்டும் துவங்கிட்டு அதுக்கப்புறம் அதுல நீங்க என்ன மாதிரியான கம்ப்ளைண்ட் இருந்தாலும் நீங்க போடலாம். உங்க வங்கி கணக்கு எண் கரெக்டா கொடுத்திருக்கீங்களா டிமேட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணும் பொழுதுங்கிறதையும் நீங்க பார்க்கணும். ஏன்னா வங்கி கணக்கு எண் தவறாக கொடுக்கப்பட்டிருந்தால், அது ஒரு எண் வித்தியாசம் இருந்தால் கூட இந்த பணம் வந்து உங்களுக்கு வந்து சேராது. அதை நீங்க கவனத்துல வச்சுக்கணும். பட் டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணி உரிய காலத்துல கொடுக்கலைன்னா தென் நீங்க வந்து அதை கம்ப்ளைண்ட் பண்றது ஆர்டிஏ ஆர்டிஏ அந்த அந்த நிறுவனத்திட்ட. அப்படி இல்லைன்னா அந்த ஆர்டிஏனுடைய இமெயில் முகவரியை எப்படி நீங்க வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, registrar and transfer agent B S E India dot com அல்லது என்எஸ்சி இந்தியா டாட் காம், தேசிய பங்குச்சந்தை, மும்பை பங்குச்சந்தை இரண்டினுடைய இணையதளங்கள்ல போய் தேடினீங்கன்னா அந்த நிறுவனத்தினுடைய பெயரை உள்ளிட்டு தேடினீங்கன்னா அதுக்கு கீழே வரும் ஆர்டிஏனுடைய போன் நம்பர் வரும், அட்ரஸ் வரும், போஸ்டல் அட்ரஸ் வரும், அதே மாதிரி இமெயில் ஐடியும் வரும். ஸோ அங்க நீங்க வந்து இமெயில் போட்டு நீங்க கேட்கலாம். அது இமெயிலுக்கு பதில் வரலைன்னா ஸ்கோர்ஸ், ரெண்டு வரலைன்னா ஒரு ஹார்ட் காப்பி ரிஜிஸ்டர்ட் போஸ்ட் அனுப்புங்க, நிச்சயம் வரும், ரொம்ப தள்ளி போட மாட்டாங்க. இதுல இன்னொரு சிக்கல் இருக்கு தேவி.
ம்.
அது நீங்க ஏழு ஆண்டுகளுக்கு நீங்க அதை மறந்துட்டு விட்டுட்டீங்க, வாங்காம இருந்தீங்கன்னா உங்களுடைய டிவிடன் மட்டுமல்ல அந்த பங்கே வந்து அதை வந்து இதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. ஐஇபிஎஃப் என்று சொல்லக்கூடிய இன்வெஸ்டர் எஜுகேஷன் ப்ரொடெக்ஷன் ஃபண்ட், அதுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க.
Okay okay.
அதனால அது அப்புறம் மீட் எடுக்கிறதுங்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப கடினமான ஒரு ஒரு வேலை. அதை எளிமையாக்கணும்னு என்னை போன்றவர்கள் நிறைய போராடிக்கிட்டு இருக்கோம், தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அது என்னைக்கு நடக்கும்னு தெரியல. பட் ஆனால் அந்த பங்கு உங்களுடையது ரைட் ராயலி. ஆனால் அது இங்க போயிருச்சு. நீங்க ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக நீங்க அந்த டிவிடெண்டை வந்து டெபாசிட் பண்ணல, நாள் இருக்காரா இல்லையான்னு தெரியலன்னு சொல்லி அதை வந்து இன்வெஸ்டர் எஜுகேஷன் ப்ரொடெக்ஷன் ஃபண்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. திரும்ப மீட்டெடுப்பதுங்கிறது ஏன்னா வேற யாருடைய உதவியோடு நீங்க தான் செய்யணும். உங்களுடைய மெயில் ஐடி, உங்களுடைய மொபைல் நம்பரை கொடுத்து நீங்க பண்ணணுங்கிறதுனால இதுக்கு பண்றதா தேர்ட் பார்ட்டி ஏஜென்சி எல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் நம்பி போகாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படியே போனா கூடவே இருந்து உங்களுடைய மொபைல் நம்பர், உங்க இமெயில் ஐடியை கொடுத்து தான் நீங்க அதை பண்ணணும். இதுக்காக ஒன்னு கிரியேட் பண்ணி நான் பண்ணி தரேன்னு சொன்னாங்கன்னா போயிடாதீங்க.
ஓகே, அடிக்கடி டிவிடெண்ட் வருதாங்கிறத செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
ஆமா, நார்மலா டிக்ளேர் பண்ணதுல இருந்து முப்பது நாளுக்குள்ள உங்க வரணும். அப்படி இல்லைன்னா அடுத்த அன்பெய்டு டிவிடெண்ட் அக்கௌண்ட்டுக்கு மாத்திடுவாங்க. அங்கிருந்து ஏழு வருஷம் தொடர்ந்து வாங்கலைன்னா ஐஇபிஎஃப்க்கு போயிடும். இது வந்து நார்மலான இன்டரிம் டிவிடெண்ட் அந்த மாதிரியா இருக்கு. ஃபைனல் டிவிடெண்டுக்கு ஷேர் ஹோல்டர் அப்ரூவல் பெற்று வரும் உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
ராக்கிங்கிற நேயர் வந்து what is difference between interim dividend and final டிவிடெண்ட்னு கேட்டிருக்காருங்க sir.
அதான் இப்ப பேசணும். அதாவது இன்டரிம் டிவிடெண்டுங்கிறது, அதாவது ஒரு நிறுவனத்தினுடைய கேலண்டர், அதனுடைய ஃபைனான்சியல் இயருங்கிறது ஏப்ரல் மாதம் துவங்கி மார்ச் மாதத்தோடு முடிவடைகிறது. அதற்கு பிறகு அந்த காலாண்டு முடிவுகளை தெரிவிப்பாங்க. அதற்கு பிறகு ஆண்டு முடிவுகள் வரும். அந்த ஆண்டு முடிவுகளை ஆடிட்டர் வந்து ஆடிட் பண்ணுவாரு. இன்டர்னல் ஆடிட் முடிஞ்சு, ஸ்டாச்சுட்டரி ஆடிட் முடிஞ்சு, அதற்கு பிறகு அவங்களுடைய ஆடிட் கமிட்டி மீட் பண்ணி அதற்கு ஒப்புதல் அளித்து, அதற்கு பிறகு போர்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி, அப்புறம் அந்த போர்டு வந்து அதை அப்ரூவ் பண்ணி, அதற்கு பிறகு பங்குதாரர்களுக்கு போய் ஆண்டு பொதுக்குழு கூட்டத்துல ஏஜிஎம் அதுல வந்து பாஸ் ஆகி அப்புறம் தான் அந்த கணக்கு வரும். அப்ப அதுல டிவிடெண்ட் எல்லாம் அப்ரூவல் வாங்குவார்கள். இது வரைக்கும் காத்திருக்காமல் ஒரு நல்ல நிறுவனம், பெரிய நிறுவனம், பல ஆயிரம் கோடிகள் லாபம் தொடர்ந்து ஈட்டிக் கொண்டிருக்கும் பொழுது ஆண்டுக்கு ஆண்டு, அப்ப எதுக்கு இந்த ஆண்டு வரை காத்திருந்தேன்? இதெல்லாம் முடிகிறதுக்கு செப்டம்பர் ஆயிடும், ஆகஸ்ட் செப்டம்பர் ஆயிடும். சில நிறுவனங்கள் கொஞ்சம் ரொம்ப திறமையாக முடித்து, இப்ப டிசிஎஸ் எல்லாம் நேற்று அனௌன்ஸ் பண்ணிருக்கிறது. நம்ம மற்ற டிசிஎஸ்ல மற்ற நிறுவனங்கள் பல நிறுவனங்கள் அனௌன்ஸ் பண்றதை பாக்குறோம் நம்ம. ஆக அது நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு, இல்லாமல் இல்லை. பட் அது வரைக்கும் காத்திருக்காமல் உங்களுடைய பணம், பங்கு முதலீட்டாளருடைய பணம், இது எதுக்கு நம்ம வந்து கடை ஒரு வருஷம் அதுக்கு தாமதமாக கொடுக்குறோம். இதுல இந்த காலாண்டு ஈட்டிய தொகையிலிருந்து ஒரு சிறு பகுதியை அவங்களுக்கு முதல்ல கொடுத்துருவோம். நேற்று கூட நம்ம பேசணும், டிசிஎஸ் பதினோரு ரூபாய் இன்டரிம் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு பேசணும், கரெக்டா?
ஆமாங்க சார்.
இந்த மாதிரி பல நிறுவனங்கள் வந்து காலாண்டுக்கு ஒரு முறையோ அல்லது அடிக்கடி வந்து கேட்பரிஸ் ஒரு நிறுவனம், கேட்பரி நம்ம சாக்லேட், அது பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்ட ஒரு நிறுவனம், கிட்டத்தட்ட மாதம் மாதம் ஒரு டிவிடெண்ட் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் ஒரு காலகட்டங்கள் இருந்ததில் நான் பார்த்திருக்கேன். ஸோ பங்குதாரர்களுடைய பணம் இது ஆண்டு முழுவதும் நமக்கு வேற தேவையும் இல்லை. இதை தவறாக பயன்படுத்தாமல் அது பிக்சட் டெபாசிட்ல போட்டு வச்சு குறைந்த வட்டிக்கு வச்சிருக்காம பங்குதாரர்களுமே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அவ்வப்பொழுது அந்த லாபத்திலிருந்து ஒரு சிறு பகுதியை கொடுத்துக்கிட்டே வர்றது. ஆண்டு கடைசியில மிச்சம் எவ்வளவு இருக்குன்னு பார்த்துட்டு அதுல ஒரு கணிசமான பகுதியை கொடுக்கறது. இதுதான். சில நிறுவனங்கள் ஆண்டு கடைசியில ஒருவேளை நஷ்டமோ அல்லது கடைசி காலாண்டு செயல்பாடுகள் சிறப்பா இல்லைன்னா அந்த முதல்ல கொடுத்த இன்டரிம் டிவிடெண்டோட நிறுத்திடுவாங்க. அதுக்கு பிறகு ஃபைனல் டிவிடெண்ட் நில்லுன்னு போட்டு முடிச்சிருவாங்க. இதுதான் அதனுடைய இது. கேஷ் ஃப்ளோ அவர்கள் வைத்துக் கொள்ளாமல் நமக்கு கொடுக்குறாங்க, நமக்கு அது நல்லது. இன்டரிம் டிவிடெண்ட் டிக்ளேர் பண்றதுங்கிறது ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். ஏன்னா லாபம் மட்டும் ஈட்டிக்கொண்டே இருக்காமல் அந்த லாபத்தின் ஒரு பகுதியை ரொக்கமாக, அது நிஜம்ங்கிறதுக்கு ப்ரூஃப் வந்து இந்த ப்ரூஃப் ஆஃப் the புட்டிங்னு சொல்றோம் இல்லையா ஆங்கிலத்துல.
ம்.
அந்த ப்ரூஃப் ஆஃப் the pudding போது அந்த ரொக்கமாக நம்ம கையில வந்தா தானே நமக்கு அது ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறதுல அது அந்த அளவுக்கு அதை நம்ம வந்து பாசிட்டிவா எடுத்துக்கலாம்.
மாசம் மாசம் கொடுக்குறாங்கன்னா உண்மையாலுமே அந்த நிறுவனம் இனிப்பான நிறுவனம், இனிப்பு வேற தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த டிவிடெண்ட் இந்த மாதிரிலாம் வச்சு கூட நம்ம முதலீடு பண்ணலாமா சார்?
அது ஒரு காலகட்டத்துல வழக்கமா இருந்தது. டாக்டர் அகர்வால் ஐ கிளினிக்னு சென்னை இந்த ஒரு ஒரு நிறுவனம் பார்த்திருக்கேன்னா ஐந்து ஆறு ரூபாய் இருந்தது. ஆனா தொடர்ந்து டிவிடன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, நல்ல ஈல்டு இருந்தது. இப்ப அந்த நிறுவனமே பன்மடங்கு அதிகரிச்சிருச்சு. இப்ப கொடுக்குற டிவிடெண்ட் ஈல்டுக்கு அதெல்லாம் ஒத்து வராது. ஸோ டிவிடெண்ட் ஈல்டு வந்து சராசரியாக நிப்டியில் இருக்கக்கூடிய ஐம்பது பங்குகள் எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா சராசரியாக ஒன்னே கால் பர்சன்ட் கிட்ட தான் வரும். ஒரு பர்சன்ட்ல இருந்து ஒன்றரை பர்சன்ட் தான் வருது. அது என்ன ஈல்டு? அப்ப டிவிடெண்டுக்காக முதலீடு செய்யாத, நான் சொல்றது மிகப்பெரிய ஐம்பது நிறுவனங்கள், இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஐம்பது நிறுவனங்களுடைய, மிகச்சிறந்த ஐம்பது நிறுவனங்களுடைய ஒட்டுமொத்த விலை, அந்த வாங்குற விலைக்கும் அதுல வரக்கூடிய டிவிடெண்டுக்கும் உள்ள ஈல்டு பர்சன்டேஜ்னு பார்த்தா அவ்வளவுதான் வருது. அதனால டிவிடெண்ட் ஈல்டுக்காக யாரும் பங்கு வாங்குறது இல்லை. அப்படி ரொம்ப வாங்கினா அது தற்காலிகமானதா இருக்கும். பொதுவாக வளர்ச்சிக்காகத்தான் வாங்குறது. டிவிடெண்ட் வந்து ஒரு அங்கம், அதுவும் ஒரு அங்கம், அவ்வளவுதான். பட் டிவிடெண்ட் மட்டுமே முக்கியம் அல்ல. அதை தாண்டி அந்த நிறுவனத்தினுடைய வளர்ச்சி, வளர்ச்சி பாதையில் போகிறதா, எதிர்கால வளர்ச்சி எப்படி இருக்கும், அந்த வளர்ச்சியில் வந்து நேர்மையான முறையில் மற்ற பங்கு முதலீட்டாளர்களுடன் பகிர்ந்து கொள்வார்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் நம்ம முதலீடு செய்யறோம். வெறும் டிவிடெண்ட் மாசம் மாசம் ரிட்டர்ன் வேணும்னா அதை நம்ம பிக்சட் டெபாசிட்ல போட்டு போயிடலாம்.
தேவராஜ் அப்படிங்கிற நேயர் வந்து கிரே மார்க்கெட்டை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு கேட்டிருக்காருங்க சார்.
இல்லை, என்ன பண்ணக்கூடாது. சிறு முதலீட்டாளர்கள் தெரி எதையாவது தெரிஞ்சுக்கூடாதுன்னா அன்லிஸ்டட் மார்க்கெட்டையும் இதையும் தெரிஞ்சுக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். ஏன்னா இதெல்லாம் வந்து ரிஸ்க் தெரிஞ்சு ஒரு முதலீடு செய்ய வேண்டிய இடங்கள் இதெல்லாம். அதுல கிரே மார்க்கெட்டுங்கிறது வந்து இதுலேயே கிரே பாத்தீங்கன்னாலே தெரியும், கிரே ஏரியா. சில வாரங்களுக்கு முன்பு கர்ப் மார்க்கெட்னா என்னன்னு ஒருத்தர் கேட்டிருந்தாரு. கேஇஆர்பி கர்ப் அப்படின்னா, கர்ப் மார்க்கெட்டுங்கிறது என்னன்னா வழக்கமான பங்குச்சந்தை நேரத்தை தவிர்த்து பன்னிரெண்டு மணி, அப்ப எல்லாம் பன்னிரெண்டு மணில இருந்து மூணு மணி வரைக்கும் நடக்கும் ஒரு காலகட்டத்துல. பிசிக்கலா மீட் பண்ணி ஒரு ஹால்ல நாங்க கூவி கூவி விற்கிறதுமாங்கல்ல, அந்த மாதிரி கீரை விற்கிற வியாபாரம் மாதிரி நாங்க பண்ணிட்டு இருந்திருக்கோம் பங்குகளை.
ம்.
அப்படி இருந்த ஒரு காலகட்டத்திலிருந்து அந்த காலகட்டத்துல அந்த மூணு மணிக்கு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் கரெக்டா மூடிக்குவாங்க. அதுக்கப்புறம் நடக்க ட்ரேட் பண்ண முடியாது. அப்ப நிறைய business இருக்கு, வாங்க விற்க ரெடியா இருக்காங்கன்னா இந்த பங்கு தரகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பங்கு சந்தையில் வெளியே போக சொல்லிடுவாங்க. வெளியே அந்த ஹாலை விட்டு, ட்ரேடிங் ஹாலை விட்டு வெளியே போயிடணும். ஏன்னா மூடி பூட்டிட்டு பூட்டிடுவாங்க. அப்ப வெளியே இறங்கி வந்து பிளாட்ஃபார்ம், அதுக்கு பேர் தான் கர்ப்ங்கிறது, கர்ப் ஸ்டோன்ஸ். அந்த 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 பிளாட்ஃபார்ம்ல நின்று ஓரமா நின்று அவர்களுக்குள் ஒப்பந்தம் ஸ்லிப்பு போட்டுக்குவாங்க. ஸ்லிப்பு போடுறதுன்னு சொல்றது ஒப்பந்தம் இட்டுக் கொள்வார்கள். இந்த ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நடக்கும் சில நேரங்கள்ல. அது அப்புறமே பழக்கமாகி சாயங்கால நேரங்கள்ல போன் மூலமாக பண்றதெல்லாம் வந்து கர்ப் ட்ரேடிங்னு சொல்றது. இந்த கர்ப் ட்ரேடிங்கை கர்ப் பண்ணணும் அப்படிங்கிறது தான் செபியினுடைய ஒரு தடை செய்யணுங்கிறது தான் ஒரு, அதனாலதான் இது பண்றது இல்லை. அப்ப அந்த மாதிரி இந்த ஒரு பங்கு வெளியிட போறாருங்கன்னா அது வெளியிடுவதற்கு முன்பே அதுக்கு வந்து பிளாக் மார்க்கெட், அது வந்து திருட்டு டிக்கெட், பிளாக் டிக்கெட் விற்கிற மாதிரி தான் சினிமாவுக்கு, அது மாதிரியான ஒரு இதுல வந்து பண்றது. இது வந்து கார்வி மூலமாக ஒரு ஆறாயிரம் கணக்குகள் துவங்கப்பட்டு தலால் ஒரு ஒரு பெண்மணி எப்படியெல்லாம் பண்ணாங்கிறது நம்ம கடந்த காலங்கள்ல பார்த்திருக்கோம். அதாவது இந்த டிமேட் அக்கௌண்ட்டை வாடகைக்கு எடுத்துக்கிறது. சிபி ரொம்ப நல்லவர், நேர்மையானவர், நாணயமானவர், ஏமாற்ற மாட்டார், அவரிடம் அதிகமாக பணம் இல்லை, அவர் அக்கௌண்ட் மூலமா அப்ளை பண்றது. ஏன்னா ரீட்டைல் இன்வெஸ்டருக்குன்னு ஒரு கேட்டகரி இருக்கு இல்லையா, அந்த கேட்டகரியில நான் என் பேர்ல மட்டும் போட்டேன்னா ரெண்டு லட்சம் ரூபா தான் போட முடியும். ரெண்டு லட்சம் ரூபாய் கீழே போட்டா ரீட்டைல் இன்வெஸ்டர் கேட்டகரியில முப்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் ரிசர்வேஷன் இருக்கு ஒவ்வொரு ஐபிஓலையும். அதுல அதிகமா கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய ஆளா போட்டோம்னா கிடைக்கிறத விட ரீட்டைல் இன்வெஸ்டர் போட்டா கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதுலயே கிடைக்கலையா சார் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. பட் ஆனால் வாய்ப்புகள் அதிகம் என்பது உண்மை. ஏன்னா முப்பத்தஞ்சு பர்சன்ட் மினிமம் ரிசர்வ் பண்ணணும் இருக்கு சிறிய முதலீட்டாளர்களுக்கு, ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு கீழே விண்ணப்பிப்பவர்களுக்கு. அப்ப நான் ஒரு அக்கௌண்ட்ல தானே போட முடியும். நான் என்ன பண்ணுவேன், என் மனைவியினுடைய அக்கௌண்ட்ல போடுவேன், என் பையனுடைய அக்கௌண்ட்ல இருந்து போட சொல்லுவேன். இதற்கு மேல எனக்கு ஆசை இருக்கு நல்ல முதலீடுன்னு நினைக்கும் பொழுது சிபியினுடைய அக்கௌண்ட்டை நான் வாடகைக்கு எடுத்துக்கிறது. வாடகைக்குன்னா எப்படி, சிபிக்கு நான் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு நான் உங்க மூலமா அப்ளை பண்றேன், பணம் நான் தந்துடுறேன், வந்து பட்டியலிடப்பட்ட பிறகு விற்கிறேன், விற்கும் பொழுது அதுல இருந்து வரக்கூடிய லாபத்தை ரெண்டு பேரும் பிரிச்சுக்குவோம், அல்லது இந்த கணக்கை நான் என்ன லாபம் இருந்தாலும் நான் எடுத்துக்கிறேன், ஆனா உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் போடுறதுக்காக உங்களுக்கு ஒரு ஐநூறு ரூபா கொடுத்துட்றேன், ஆயிரம் ரூபா கொடுத்துட்றேன். இப்படி இந்த மாதிரி தில்லுமுள்ளுகள் எல்லாம் நடந்து கொண்டிருந்தது. அப்ப அப்பதான் அப்ப அதை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு இவ்வளவு அலர்ட் ஆக சான்ஸ் இருக்கு, நூறு அக்கௌண்ட் போட்டிருக்கேன், ஒரு பத்தாவது வரும், இதை நான் இப்பவே முன்கூட்டியே விற்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் விற்கிறது, ஒருத்தர் வாங்குறதும் பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்ட பிறகு அதை வாங்கி கொடுத்துருவார். ஸோ இதுதான் இந்த கிரே மார்க்கெட். நானூறு ரூபாய்க்கு வர்றாங்கன்னா ஐபிஓ இது நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வெளியே நடந்துகிட்டு இருக்கும். அந்த ஐம்பது ரூபாய் கிரே மார்க்கெட் பிரீமியம்ங்கிறது. இது ஒரு நாள் ஐம்பதா இருக்கும், ஒரு நாள் இருபதா இருக்கும், ஒரு நாள் பத்தா இருக்கும், டிமாண்ட் அண்ட் சப்ளை பொறுத்து இருக்கு. ஸோ இது தவறான ஒரு விஷயம், தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய விஷயம், சட்டத்திற்கு புறம்பானது. இந்த மாதிரி யாராவது சொன்னாங்கன்னா பண்ணாதீங்க அவர்களை நம்பி. நான் சொன்னேன் உங்கள்ட்ட, நாமக்கல்ல ஒருத்தர் என்கிட்ட வந்து கேட்டாரு, ஆப்ல இருக்காம சார் இப்படி ஸ்கிரீன்ஷாட் அனுப்புறாங்க, இன்ஸ்டால போட்டா கிடைக்குமா, ஐபிஓல ப்ரியாரிட்டியில எனக்கு, அதெல்லாம் fraud, total fraud, I can tell you with conviction. அதெல்லாம் எதுவுமே நம்பி பண்ணாதீங்க. ஐபிஓல அப்ளை பண்ணுங்க, உங்க மனைவி அப்ளை பண்ண சொல்லுங்க, உங்க பிள்ளைகளை அப்ளை பண்ண சொல்லுங்க, ரொம்ப பிடிச்சிருக்குன்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தா அந்த நிறுவனத்தின் மீது. கிடைக்கலைன்னா பரவாயில்ல, செகண்டரி மார்க்கெட்ல நமக்கு உள்ள விலைக்கு கிடைச்ச பிடித்த விலைக்கு கிடைச்சா வாங்க, இல்லைன்னா அடுத்த பங்கை பார்க்க போயிடுங்க. அதுதான் இந்த கிரே மார்க்கெட் வேலையெல்லாம் நமக்கு ஒத்து வராது.
நிச்சயம் விழிப்புணர்வா இருக்கும் நம்ம நேயர்களுக்கு. அஸ்வின்கிற நேயர், what is the difference between X I R R and absolute return? அதை தாண்டி நீங்க கூட CAGR அதையும் சேர்த்து சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க சார்.
ஆமா ஆமா. சி அப்சல்யூட் ரிட்டர்ன்ங்கிறது நான் அந்த பெர்சன்டேஜுக்குள்ள இப்ப போக வேண்டாம். ஒரு எளிமையா சொல்றேன். நீங்க ஒரு லட்சம் ரூபாய் போட்டிருக்கீங்க, அடுத்த ஆண்டு வந்து ஓராண்டு இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அது ரெண்டு லட்சம் ரூபாய் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ. ரெண்டு லட்சம் ஆயிடுமா? நான் பணத்தை தரேன்னு பண்ணி கிளம்பி வந்துட போறீங்க. ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், ரெண்டு லட்சம் ரூபாய் ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு லட்சம் ரூபாய்ங்கிறது இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டு லட்சம் ரூபாயாக ஆயிடுச்சுன்னா அப்ப அந்த கூடுதலாக வந்திருக்க ஒரு லட்சம் ரூபாய் தான் அப்சல்யூட் ரிட்டர்ன். எவ்வளவு ரிட்டர்ன் அப்படின்னு கேட்டா ஒரு லட்சம் ரூபாய் அப்சல்யூட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்றோம் நம்ம. அல்லது எனக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்ன் அப்படிங்கிறது அப்சல்யூட் ரிட்டர்ன். ஆனால் அது வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருக்கு. அப்ப அது நூறு பர்சன்டா இல்ல, அது வந்து முதல் ஆண்டு ஒரு அமௌண்ட் வந்திருக்கும். அதுல அந்த உதாரணமா முதல் ஆண்டு ஐம்பது பர்சன்ட் வச்சுங்க, ஒரு லட்சம் ரூபாய்ங்கிறது ஒன்றரை லட்சம் ரூபாய் ஆயிருக்கும். அடுத்த ஆண்டு ஒன்று அந்த ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேலதான் நம்ம வருமானத்தை பார்க்கணும். அதற்கு மேல வட்டி போட்டு பார்க்கணும் அல்லது வருமானம் போட்டு பார்க்கணும். அப்ப அதுதான் வந்து காம்பவுண்டட் ஆனுவல் growth rate அப்படிங்கிறது. ஆனுவல் growth rate இருக்கு இல்லையா? இப்போ முதல் வருஷம் ஐம்பது பர்சன்ட், ஸோ ஒரு லட்சங்கிறது ஒன்றரை லட்சம் ஆயிடுச்சு. அடுத்த வருஷம் அது ரெண்டு லட்சம் ஆகுதுன்னா ஐம்பது பர்சன்ட் ரிட்டர்ன் கிடையாது, ஒன்றரை லட்சம் தான் ரெண்டு லட்சம் ஆயிருக்கு. அப்ப அது வந்து இருபத்தஞ்சு பர்சன்டோ முப்பது பர்சன்டோ அந்த முப்பது பர்சன்ட் வரும். ஓகே, ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ஆகுனா முப்பது பர்சன்ட் ரிட்டர்ன் வரும். உத்தேசமாக நான் சொல்றேன் கணக்கு. இது நிறைய பேர் நினைக்கலாம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஆச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்ன் அப்படின்னு. அது கிடையாது. ரெண்டு வருஷத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்ன் வந்திருக்கு. அதுல முதல் வருஷம் ஐம்பது பர்சன்ட் ரிட்டர்ன் வந்திருக்குன்னா, ஐம்பதாயிரம் வந்திருக்குன்னா ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் இருக்கு, ஐம்பது பர்சன்ட் ரிட்டர்ன். புரியுது இல்ல சிபி? புரியலன்னா நடுவில் கேளுங்க.
ஸோ மேப் பண்ணி பாக்குறேன் சார் நீங்க சொல்ல சொல்ல.
ம் அந்த அந்த ஒரு லட்சம்ங்கிறது முதல் ஆண்டு கடைசியில் ஒன்றரை லட்சம் ஆயிருக்கு அப்படின்னா ஐம்பது பர்சன்ட் ரிட்டர்ன்.
Yes sir.
ரெண்டாவது ஆண்டு ரெண்டு லட்சம் ஆயிருக்குன்னா நம்ம அப்ப அந்த ஒன்றரை லட்சம் தான் ரெண்டு லட்சம் ஆயிருக்கு, அப்ப அந்த அது அது வந்து முப்பது பர்சன்ட் ரிட்டர்ன் அப்படிங்கறத பாக்குறோம். ஸோ முதல் வருஷம் ஐம்பது பர்சன்ட், அடுத்த வருஷம் முப்பது பர்சன்ட், இது ரெண்டையும் ஆவரேஜ் பண்ணி கொடுக்குறது C A G R, compounded annual growth rate. அதாவது வட்டிக்கு வட்டி, கூட்டு வட்டின்னு சொல்றோம்ல அந்த மாதிரி. இது கூட்டு வட்டியினுடைய அடுத்த கட்டம் என்னன்னா, இது நம்ம முதல் சொன்ன ரெண்டுமே லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்.
ஓகே.
ஒரே ஒரு முறை நீங்கள் முதலீடு செய்தால் அதனுடைய அப்சல்யூட் ரிட்டர்ன் என்ன, சிஏஜிஆர் ரிட்டர்ன் என்னன்னு பார்த்தோம். கரெக்டா? இதே வந்து நீங்க மாசம் மாசம் போடுறீங்க எஸ்ஐபி முறையில, முதல் மாசம் பத்தாயிரம், ரெண்டாம் மாசம் பத்தாயிரம், மூணாம் மாசம் பத்தாயிரம். நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்பாங்க, சார் இந்த ஆண்டு முழுவதும் பன்னிரெண்டு மாசம் போட்டிருக்கேன், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் போட்டிருக்கேன், இப்போ ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் தான் இருக்கு, அல்லது ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் தான் இருக்கு, வெறும் பத்தாயிரம் தானா சார் எனக்கு லாபம், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் போட்டிருக்கேன், ஒரு வருஷம் முழுக்க கழிச்சு பார்த்தா பத்தாயிரம் தான் எனக்கு வந்திருக்கேன்பாங்க.
ம். ம்.
தவறான அணுகுமுறை இது. நீங்க முத போட்ட பத்தாயிரம் ரூபாய் தான் ஒரு வருஷம் ஆயிருக்கு, ரெண்டாவது போட்ட பத்தாயிரம் பதினோரு மாசம் ஆயிருக்கு, மூணாவது போட்டது பத்து மாசமா தான் முதலீடு செய்திருக்கிறீர்கள். இப்படி பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாவது மாதம் போட்டது வந்து இன்னும் ஒரு மாசம் கூட இல்லை நீங்க முதலீடு செய்து, அதற்கும் சேர்த்து தான் இந்த வருமானத்தை பாக்குறோம்.
ம்.
அப்ப இதை எப்படி கணக்கிடுவது அப்படின்னா, அந்த முதல் மாதம் போட்ட அமௌண்ட்டுக்கு பன்னிரெண்டு மாதம் வட்டி கணக்கிடுறது, ரெண்டாவது அளவு வருமானம் கணக்கிடுறது பர்சன்டேஜ் ரிட்டர்ன், ரெண்டாவது மாசம் போட்டதுக்கு பதினோரு மாசம், மூணாவது மாசம் போட்டதுக்கு பத்து மாசம், நாலாவது மாசம் போட்டதுக்கு ஒன்பது, இப்படி கணக்கிட்டு கொண்டே வருவது, குறைத்து கொண்டே வருவது. அப்படி போட்டு பார்க்கும் பொழுதுதான் உண்மையான வருமானம் எவ்வளவு அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அதுக்கு பேர் தான் எக்ஸ்ஐஆர்ஆர். ஸோ நமக்கு ரொம்ப முக்கியம் என்னன்னா, எஸ்ஐபி போடுறவங்க பார்க்க வேண்டியது என்னன்னா எக்ஸ்ஐஆர்ஆர் தான் பார்க்கணும். Extended internal rate of return, அதனுடைய சுருக்கம் தான் எக்ஸ்ஐஆர்ஆர். இது வந்து ரொம்ப எளிமையா கணக்கிடலாம். நீங்க ஒரு எக்ஸல் ஷீட்ல ஒரு முதல் காலத்துல வந்து நீங்க என்னன்னைக்கு டேட்டை போட்டீங்களோ அந்த டேட்டை பூரா எழுதிங்க. ரெண்டாவது காலத்துல என்னன்னைக்கு போட்டீங்களோ பணம், அந்த பணத்தை பூரா வந்து மைனஸ்ல போட்டுக்கிட்டே வாங்க. பன்னிரெண்டாவது மாதம் முடிந்து பதிமூணாவது மாதம் எவ்வளவு தொகை இருக்கோ அந்த தொகையை வந்து நீங்க எடுத்ததா நினைச்சுக்கோங்க, அதை வந்து பிளஸ்ல போடுங்க. போட்டுட்டு மேல இருக்க பன்னிரெண்டும் மைனஸ்ல இருக்கும், இது வந்து பிளஸ்ல இருக்கும். நீங்க அந்த எக்ஸ்ஐஆர்ஆர் ஃபார்முலா நீங்க போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒர்க் அவுட் ஆகும் உங்களுக்கு. வந்து அந்த காலம் is equal to காலம் போட்டுட்டு அதை நீங்க ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது வரும். அதை நீங்க அதாவது is equal to எக்ஸ்ஐஆர்ஆர்னு போட்டுட்டு பிராக்கெட்ல அந்த column A one to A twelve கோலம் இது போட்டு கமா போட்டுட்டு B one to B twelve அப்படின்னு போடணும். இது பின்னர் நமக்கு ஒரு முறை நம்ம ஸ்கிரீன்ல எக்ஸ்பிளைன் பண்ண முடிகிற காலகட்டத்தில் நம்ம இதை பண்ணுவோம். பட் பேசிக்கலா is equal to X I R R அப்படின்னு போட்டுட்டு பிராக்கெட்ல வேல்யூஸ் டேட்ஸ் இது ரெண்டையும் போடணும். வேல்யூஸ்ங்கிறது நம்ம அமௌண்ட் மைனஸ் எல்லாம் பிளஸ் இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ண வந்து என்ன நெட்டா என்ன வந்திருக்கும் அந்த amount, date from to date, அந்த டேட் அந்த காலத்தை சூஸ் பண்ணி போடணும். From column to column date. அதே மாதிரி ஃப்ரம் வேல்யூ டு வேல்யூ, எவ்வளவு அமௌண்ட் மொதல் மாசம் பத்தாயிரம் போட்டோம்ல, அப்படியே அதுல இருந்து நீங்க ஸ்க்ரால் டவுன் பண்ணி எக்ஸல் யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும், கடைசி வரைக்கும் நீங்க வந்து பண்ணலாம்.
ஓகே, ஆக்சுவலி ரொம்ப சிறப்பா இருக்கு சார். இது இந்த கேள்வி எல்லாமே நம்ம வீடியோவா பண்ணி தான் இன்னும் சூப்பரா வந்துரும்னு எனக்கு தோணுதுங்க சார்.
இது சொல்லும் பொழுது அதுக்கு பதில் நான் இன்னொரு இது சொல்றேன். நான் உங்களுக்கு நம்ம இதை பத்தி தெரிஞ்சுக்க விரும்புறவங்களுக்கு நிறைய இந்த எக்ஸல் ஷீட்டு, அதே மாதிரி வந்து இதெல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம வேர்ட் டாக்குமெண்ட், இதெல்லாம் வந்து எப்படி பயன்படுத்துவது, பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் அப்படிங்கிறதெல்லாம் எப்படி பயன்படுத்துவது அப்படின்னு தெரிந்து கொள்றதுங்கிறதுக்கு ரொம்ப எளிமையான முறையில பல புத்தகங்கள் வந்திருக்குது. குறிப்பாக நம்ம Vikatan பப்ளிகேஷன்ஸ்லேயே போட்டிருக்கோம். காம்கேர் கே புவனேஸ்வரி அப்படிங்கிறவங்க போட்டிருக்காங்க. அந்த புத்தகங்கள் போட்டோஷாப் பண்றது எப்படி, மைக்ரோசாஃப்ட் பவர் பாயிண்ட் எப்படி பண்றது, மைக்ரோசாஃப்ட் வேர்டை எப்படி பயன்படுத்துவது, மைக்ரோசாஃப்ட் எக்ஸலை எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கிறத தமிழ்ல எளிய முறையில் பல புத்தக படங்களோடு அவர் வந்து விளக்கி இருக்கிறார். கொஞ்சம் ப்ராபப்ளி அது அப்டேட்டட் எடிஷன் இருக்கான்னு எனக்கு தெரியல. Even if it is little update outdated, நீங்க அதை அப்டேட் பண்ணிக்கலாம் நீங்க அது. ஆனால் பேசிக்கான கான்செப்டை ரொம்ப அழகாக ரொம்ப எளிமையான முறையில வந்து காம்கேர் புவனேஸ்வரி வந்து அதுல சொல்லியிருக்காங்க. இந்த நாலு புத்தகங்களும் Vikatan பப்ளிகேஷன் கிடைக்கும் உங்களுக்கு.
சிறப்புங்க சார். நீங்க ரொம்ப எளிமையா எங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றீங்க சார். நம்ம நேர ஒருத்தரோட கமெண்ட் போட்டிருந்தாரு, greatest of all time Nagappan sir அப்படின்னு. அதுதான் இப்ப எனக்கு சொல்ல தோணுது.
நன்றி. கொஞ்சம் ரியலி எம்பாரசிங், அதாவது ரொம்ப சம்டைம்ஸ் இந்த மாதிரியான இது வந்து நமக்கு பொறுப்பு கூட்டுதுன்னு ஒரு பக்கம் சொல்றேன், சம்டைம்ஸ் பழுவாகவும் இருக்கும். ஆனா நன்றி, நிச்சயமா ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம்.
சிறப்புங்க சார். இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு, வரும் வாரம் அதையும் சேர்த்து நம்ம ஒவ்வொரு வாரம் நம்ம சொல்லலாம் சார், பேசலாம் sir.
நிச்சயம் பார்ப்போம். ப்ளூம்பர்க் டெர்மினலை பத்தி ஒருத்தர் கேட்டிருக்காரு.
Yes sir.
நிச்சயமா நம்ம எப்படி XIRR பத்தி இந்த வாரம் பேசணுமோ அடுத்த வாரம் அந்த ப்ளூம்பர்க் டெர்மினல்னா ஏன் என்ன, அதுக்கு ஏன் இருபத்தி நாலாயிரம் டாலர் முப்பதாயிரம் டாலர் வருஷத்துக்கு கேட்கறாங்க, அதனால அதனுடைய பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம அடுத்த வாரம் நிச்சயம் பேசுவோம்.
Thank you sir. Thank you so much sir.
நன்றி.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.